சாமானியன் குரல் தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம் ஒரு சின்ன தகவல் ஆனால் வந்து கொஞ்சம் வருத்தமான தகவல் தான் நம்ம இதை எடுத்துக்க முடிய வேண்டியது இருக்கு அதாவது கருணாநிதி இருக்காரு பார்த்தீங்களா அவருக்கு நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருக்கு நினைவு நாணயம் நூறு ரூபாய் நாணயம் ஒன்று வந்து வெளியிட்டு இருக்காத வெளியிட்டு இருக்காங்க எந்த சூழ்நிலையில் அப்படின்னா கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதின்னு ஒரு பாட்டு வந்து உலகம் ஃபுல்லாக பெரிய அளவில் ஓடிட்டுருக்கும் போது நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து அந்த கோப்பில் கையெழுத்து போட்டு அதை ஓகே பண்ணி விட்டுருக்காங்க இதை வந்து கலைஞர் டிவியில் வந்து வாசிக்கிறாங்க அப்புறம் வந்து அதிலெல்லாம் போட்டிருக்காங்க ஒன்றிய அரசுன்னு தான் அதில் சொல்கிறேன் அந்த அப்போ கூட அதை ஒன்றிய அரசுன்னு தான் சொல்கிறேன் கடந்த ஜூன் மாதம் மூணாம் தேதி அந்த நூற்றாண்டு இது வந்துச்சு அந்த இதை முன்னிட்டு இதை விட வெளியிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க இங்கே உள்ள முதலமைச்சர் அவருடைய ம மகன் இருக்கார்ல மோ ஸ்டாலின்கார் வந்து மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு அதை வந்து அதை தேதி அதை வெளியிடலை அதை அப்படி விட்டுட்டாங்க அதுக்கு பிறகு இதையெல்லாம் முடிஞ்சு போச்சு ஜூன் முடிஞ்சு ஜூலையும் வந்தாச்சு இந்த நேரத்தில் வந்து இப்போ தாமதமாகி இப்போ வந்து அந்த மேடம் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சருங்கிற முறையில் அவங்க தான் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க இதில் ஒரு சின்ன விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இதே மாதிரி வந்து கர்ம வீரர் காமராஜருக்கு இதுக்கு முன்னாடி வந்து நூறுரூவா நாணயம் வெளியிட்டிருக்காங்க அதே மாதிரி வந்து சிஎன் அண்ணாதுரை பேர்லையும் வெளியிட்டு நினைவு நாணயமாக வெளியிட்டிருக்காங்க எம்ஜிஆர் அவர்கள் பேர்லையும் நினைவு நாணயம் வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து செல்வி ஜெயலலிதா பேரில் இதே மாதிரி நினைவு நாணயம் வெளியிடணும்னு கோரிக்கை தமிழக அரசு வச்சுருக்கு அந்த கோரிக்கையை வந்து அப்படியே பெண்டிங்கில் வச்சுட்டாங்க என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஊழல் வழக்கில் குற்றம் அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில் காரணம் சொல்கிறாங்க அதனால அதை வச்சுருக்காங்களாம் ஆனால் கருணாநிதிக்கு வந்து ஊழலுக்காக ஆட்சியை கலைக்கப்பட்டது கருணாநிதி கருணாநிதி ஆட்சி அப்படி இருக்கும்போது வந்து அவருக்கு வந்து இப்போ இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி மட்டும் ஊழல் இல்லாத ஆட்சியே நடக்குது இது எல்லாமே இப்போ பிரதமர் மோடி நரேந்திர மோடிக்கு தெரியல அமித்ஷாவுக்கு தெரியல நட்டாவுக்கு தெரியல மற்றவங்களுக்கு தெரியலன்னா அது புரிஞ்சுக்கலாம் ஆனா நிர்மலா சீதாராமன் தமிழச்சி தானே மதுரையில் பிறந்தவங்க தானே இல்ல இங்க உள்ள அரசியல் சூழ்நிலை எல்லாமே நல்லா தெரியும்ல ஏ இந்த அம்மாவை மறுபடியும் வந்து நிதியமைச்சரா தேர்ந்தெடுத்துக்கன்னு சொன்ன உடனே தான் இங்க வந்து இருந்துட்டு நூலிபான்ங்கிற வார்த்தையை அப்பதான் திமுக காரங்க பயன்படுத்தினாங்க டிவியில் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தேன் தமிழன் பிரசன்னாங்கிறவன் தான் பேசிட்டு இருந்தேன் நூலிபான் அவங்க நூலிபான்கிறனால அவங்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்துருக்குன்னு கேவலப்படுத்தி இழிவுப்படுத்தி பேசுனாலே திமுக காரங்க தான் இவ்வளோ விஷயங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க அவங்க பேரில் கருணாநிதி பேரில் வந்து நூறுரூபா நாணயத்தை நாங்கள் வெளியிட்டோன்னு அந்த அம்மாவே கையெழுத்து போடுதுன்னா இது புரியுதா புரியலையா தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா இது என்னுடைய வார்த்தை கிடையாதுங்க எப்படி ஒரு ஆறு ஏழு ஃபோன் எனக்கு வந்திருக்கும் கோயமுத்தூர்லேருந்து வந்து தஞ்சாவூர்லேயும் அது எல்லாமே ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மட்டத்தில் உள்ளவங்க தீவிரமான ஆர்எஸ்எஸ் பிரச்சாரத்தை இதில் சுயம் சேவக்காக இருக்கக்கூடியவங்க இவங்க அப்புறம் பிஜேபியில் தீவிரமாக செயல்பட்டு இருக்கக்கூடியவங்க இந்த தொண்டர்களுடைய இந்த சாமானிய தொண்டர்களுடைய பிரதிபலிப்பாக தான் நான் இப்போ இதை சொல்லிகிட்டு இருக்கேன் அதை கேட்கும்போது நான் மொத்தம் நினைச்சேன் இது வந்து உண்மையாக இருக்காதுங்க இவங்க வந்து எதாவது களைப்பிட்ருப்பாங்க உண்மையான லிங்க் எனக்கு அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படி தான் ஒரு ரெண்டு மூணு நாளாவே இது ஓடிட்டு இருக்கு கடைசியில் பார்த்தா அது உண்மைதாங்கிறது நமக்கே தெரியுது பார்த்தா அதை நானே கண்டுபிடிச்சது கன்ஃபார்ம் பண்ணும்போது அது உண்மைதான் மத்திய அரசு இதெல்லாம் வெளியிட்டாச்சு அப்படின்னு சொல்லி அது உண்மைதான் அப்படிங்கிற தகவல் இங்க உள்ள பத்திரிகைகள் எல்லாம் வந்தாச்சு தினமலர்ல வந்தாச்சு அப்படி என்ன அப்போ அவங்களுடைய இணையதளங்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்க அங்கே உங்களுக்கு கிடைக்கிது ஆதாரம் அப்ப இது உண்மைங்கிறத நம்ம உறுதிப்படுத்திட்டோம் அப்ப அதை யார் கையெழுத்து போட்டாங்கும் போது நிர்மலா சீதாராமன் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க கொஞ்சம் வேதனையா இருக்குல்ல நீங்க பண்ணலாமா அதாவது விடிய விடிய இந்த ஆட்சியை தான் திட்டி நடக்கிறாங்க திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுன்னு சொல்லுது பிரிவினைவாதம் பேசுது இங்கே இருந்து எல்லா வகையிலையுமே மோடியை மோடியை இன்னும் சொல்ல போனால் மோடியை அவர்களையே வந்து இழிவுபடுத்தி பேசிட்டு நடக்கிறாங்க ஸ்டாடிஸ்டுங்கிறான் என்னெல்லாமோ சொல்லிட்டு நடக்கிறாங்க முதலமைச்சரே அவர் வாயினால சொன்ன வார்த்தை ஸ்டாலின் ஸ்டாலின்கார்வே வந்து அவருடைய வார்த்தையில வந்து ஸ்டாடிஸ்ட்னு பேசி வச்சிருக்காரு பிரதமர் நரேந்திர மோடியை எல்லாத்தையும் இழிப்படுத்தி பேசி வச்சுருக்காங்க கேவலப்படுத்துகிறாங்க இந்த இதில் வந்து இதை கௌரவப்படுத்தணும்னு என்ன நிர்பந்தம் எனக்கு எந்த விஷயம் புரியல எனக்கு மற்ற சாமானியனாக தான் நானும் இதை பார்க்கு சாமானியன் குரல் தான் நம்மளுடைய சாமானியன் குரல் தான் இது ஒரு சாமானியான பார்வையில் வந்து எனக்கு இது சரியாக படலை இது இங்கே உள்ள இவங்களுடைய வேதனையை நானும் வந்து பகிர்ந்துக்கிறேன் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் அவ்வளோ தான் பகிர்ந்துக்கிறேன் பதிவு பண்ணுறேன் அவ்வளோதான் அதாவது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் எம் கருணாநிதி இதில் இல்லை உள்ள கோஷம் இது வந்து தமிழ்லேயும் இருக்குமா ஹிந்திலையும் இருக்குமா இந்தி எதிர்ப்பு போராளிகள் அது ஒரு உள்ள ஒரு காமெடி பண்ணி வச்சுருக்காங்க அதில் சரி எது எப்படி இருந்தாலும் சரி தான் அதாவது சந்தரூனி ஒரு நீதிபதியை நியமனம் பண்ணாங்களே நியமனம் பண்ணி ஸ்கூல் காலேஜஸில் வந்து பொட்டு வைக்க கூடாது பூ வைக்கக்கூடாது குங்குமம் வைக்க கூடாது கயரை கட்டக்கூடாது சாமி கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் அறிக்கை தாக்கல் பண்ணார்லாம் அவர் நிர்மலா சீதாராமன் அவர்களை என்ன மாதிரியான வாசை வார்த்தையை சொன்னார் தெரியுமா ஊர்கா மாமின்னு சொன்னார் ஊருகாய் மாமின்னு சொல்லி தான் ட்வீட்லலாம் எழுதிக்கிறது இன்றைக்கி எப்படி எழுதுன்னு தெரில இப்படி தான் எழுதி எழுதிப்படுத்தி பேசிட்டு ஒரு முன்னாள் அதாவது முன்னாள் நீதிபதி அவர் நீதி அரசர் இந்த விளக்கன்னா இது வந்து என்ன மாதிரி தீர்ப்பு எழுதியிருக்கோம்னு நமக்கு என்ன அவ்வளோத்தையும் திருப்பி வரும் அரசியல் பண்ணுங்க உங்களுக்கு அதில் உள்ள உண்மை தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னா உயர்ந்த இடத்துல இருக்க இருந்தவங்க கூட ஒரு ஜாதி ரீதியாக இழிவுபடுத்தி பேசப்பட்ட அதுக்கு தாக்குதலுக்கு ஆளான சமுதாயம் பிராமண சமுதாயம் அதுல உள்ளதுல அதுலேயும் முக்கியமா நிர்மலா சீதாராமன் நேரடியாகவே அவங்க சமீபத்துல கூட பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க சமீபத்துல கூட அவங்கள கிண்டல் பண்றாங்க அவங்களுக்கு மூணு சதவீதம் உள்ளவங்களுக்கு இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி இங்கேருந்து பேசிட்டு இருந்தாங்க இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க மோடி அரசாங்கத்துக்கு எதிராக இவ்வளவோ பண்ணிட்டு நடக்கிறாங்க இவ்வளவு இதும் பண்ணுனால் நாங்கள் பெருந்தன்மையாக கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி அவருக்கு கருணாநிதி பேரில் நினைவு கருணாநிதியே ஊருக்கே தெரியும் உலகத்துக்கே தெரியும் அது எப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினார் எப்படி அடித்தார் ஒரு கட்சியே ஆட்டை போட்டு வச்சுருக்காரு குடும்ப கட்சி ஆக்கி வச்சுருக்காரு இது எல்லாத்துக்குமே தெரியும் ஊழலுக்கு ஊழல் ஊற்றுக்கன்னே கருணாநிதினு தெரியும் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் கர்நாடகம் சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்ததே சர்க்கார் யா நீதிபதி இவ்வளோ விஷயங்கள் அவருக்கு வாழ்க்கை வரலாறுல இதில் புதஞ்சிருக்கு இருக்கு இதெல்லாம் மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் சட்டத்தின்படி இல்லை சே அதில் மடி இல்லை குற்றவாளி நீ கோ்டில் வந்து தண்டனை வாங்கலை இந்த கதையெல்லாம் இருக்கட்டும் உண்மை என்னென்னு தெரியல உங்களுக்கு இப்போ உங்களுக்கு அப்படி என்ன வந்து போச்சு அதை தூக்கி பயில தூக்கி ஓரமாக போட்டு வச்சு அதை தூக்கி ஓரமாக போட வேண்டியது தானே அப்புறம் யார் எந்த சூத்திரதாரிக்கு பின்னாடி இருந்து இயங்கி இதெல்லாம் பண்ண வச்சாங்கன்னு எனக்கு தெரியல யார் பண்ணிருக்கேங்க கையெழுத்து போட்ட இடத்துல யார் இருக்கு நிர்மலா சீதாராமன் கையெழுத்து போட்டு சீக்கிரமாக வந்து என்னமோ அது எந்த வடிவம் எப்படி இருக்கணும் டிசைன் எப்படி இருக்கணும் அதுக்கெல்லாம் இவங்க கொடுத்துருக்காங்களா இவங்க கொடுத்ததெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து அதனுடைய வேலையெல்லாம் செய்வாங்களா ரிசர்வ் பேங்கில் வந்து காயின் அடிக்கிற வேலையை செய்வாங்களாம் இதுக்கு வந்து கையெழுத்து போட்டதை நம்ம அந்த இடத்துல தான் நான் பார்க்கணும் கையெழுத்து போட்டது ஒரு தமிழச்சி நிர்மலா சீதாராமன் எல்லா வண்டவாளங்களும் தெரிஞ்சவங்க அவங்க எப்படி இதை வந்து பிரதமர் அலுவலகத்திலேருந்தே வந்தால் கூட அவங்ககிட்ட கேட்கலாம் இந்த மாதிரி சொல்லலாம் எடுத்து சொல்லலாம் அந்த இடத்துல தானே இருக்கேன் வேறு என்னத்துக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்க அங்கே கொஞ்சம் வேதனையான விஷயம் இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இங்கே வந்து அடிமட்டத்தில் சாமானிய தேசியவாதிகளுக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய வருத்த அதை வேதனைப்படுத்தின ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன் தமிழகத்தில் உள்ள தேசியவாதிகளை வேதனைப்படுத்திய ஒரு விஷயம் உறிஞ்சிக்கிட்டா நல்லது இல்லைன்னா நம்ம இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை கீழ் மட்டத்தில் இருந்து அவன் அவன் அடித்து மண்டே உடச்சுட்டு கீழே நடந்து கத்தி தொலைஞ்சிட்டு இடக்க என்ன மாதிரி பட்ட ஆள்கள்லாம் கத்தி விடிய விடிய கத்திட்டு கீழ் கீழ்மட்டத்தில் உள்ளவங்களாம் திமுக தான் நமக்கு எதிர் சித்தாந்தம் திமுகவை தான் அவன் திமுக நம்மளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டுருக்கான் தேசியவாதிகளை ஒழிக்கணுங்கிறான் பாஜகவை ஒழிக்கணும்னு அவன் கங்கணம் கட்டி ஒவ்வொரு மட்டத்திலையும் அவன் வேலை செய்துட்டு இருக்கான் நீங்கள் நடந்தால் அவங்கள குளோரிஃபை பண்ணி கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் அப்படின்னா அது நமக்கு எந்த மாதிரியான நிலைப்பாடு இது ஏன் அப்படின்னு நமக்கு தெரில நம்முடைய உள்ள கொதிப்பை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் பதிவு பண்ணிட்டேன் நன்றி வணக்கம்